வாரத்துல ஒரு நாளாவது இந்த கஞ்சியை செஞ்சு குடிச்சிருங்க. இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி எல்லாமே வந்து பறந்து போயிடும். அவ்வளோ ஆரோக்கியமானது, செம ருசியானதும் கூட. இப்போ இந்த கருப்பு உளுந்து கருப்பட்டி கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை இனிப்பு கஞ்சின்னு சொல்லலாம், இல்லைன்னா பாயாசம்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது பண்ணுறதுக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் சரியாக 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்தும் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் பருப்பு சேர்க்கும் போது ஆல்மோஸ்ட் பாயாசம் டேஸ்ட்லேயே வந்து இருக்கும். இதை அப்படியே ஒரு இரும்பு சட்டிக்கு மாற்றிட்டு நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு பிறகு இந்த உளுந்து பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு குக்கருக்கு வந்து மாற்றிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் சரியாக 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். எனக்கு குக்கரை மூடி ஒரு 5 விசில் போட்டு எடுத்தாலே வந்து போதும். இந்த உளுந்து பாசி பருப்பு எல்லாமே சூப்பராக வந்து வெந்துடும். நான் எடுத்திருக்க இந்த அளவுக்கு சரியாக ஒரு 5 பேர் வந்து இந்த கஞ்சியை வந்து சாப்பிடலாம். நீங்கள் காலை பசியாரத்துக்கு இந்த கஞ்சியை வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிள்ளைங்களுக்கு மட்டும் கிடையாது, முக்கியமாக நம்மள மாதிரி ஹவுஸ் வைஃப்ஸ் வந்து இந்த மாதிரியான உணவுகள் கட்டாயமாக அடிக்கடி வந்து எடுத்துக்கணும். இப்போ சரியாக 5 விசிலில் வந்து பருப்பு உளுந்து ரெண்டுமே சூப்பராக வெந்துருச்சு. நான் இந்த டைமில் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு பிளெண்டர் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கல. இந்த பாயசம் வந்து சாப்பிடும்போது இந்த உளுந்து பருப்பெல்லாம் வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து கருப்பட்டியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற கருப்பட்டி வந்து தூசி எதுவுமே இருக்காது. ஸோ நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஒரு 4 ஏலக்காய் வந்து இடித்து போட்டுக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்யில் வந்து கேஷ்யூ, கிஸ்மிஸ் இதெல்லாம் கூட வந்து வறுத்து போட்டுக்கலாம். பட் நான் ரொம்ப சிம்பிளாக ஒரே பேன்லேயே இந்த கஞ்சி செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான ஹெல்த்தியான உணவுகள் நம்ம பிள்ளைங்களுக்கும் சரி, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் சரி, நமக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஆசையாக தான் இருக்கும். பட் எல்லாருக்குமே வந்து நேரங்கள் வந்து சரியாக அமைகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பிஸியாக இருக்கவங்களுக்காக இந்த RS organic மால்ட்டில் நிறைய மால்ட்டெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ ரீசெண்டாக என் மகளுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சுத்தமான முறையில் அவங்க வீட்டில் வச்சு தான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பி தைரியமாக வாங்கலாம். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து நட்ஸ் மால்ட் வந்து வாங்கியிருந்தேன். அதை நீங்கள் பாலில் மிக்ஸ் பண்ணி வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம். பட் என் பொண்ணு வந்து ஃபீடிங் பாட்டிலில் தான் பால் குடிப்பா. ஸோ அவளுக்கு வந்து பாலில் கலந்து கொடுக்க முடியல. அந்த கருப்பட்டி பாயசத்துலேயே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அப்புறம் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த பீனட் பட்டரு, நட்டெல்லாம் இதெல்லாமே ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் கூட வீட்டில் வந்து சொந்தமாக தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என் பொண்ணை விட நான் தான் இது ரொம்ப அதிகமாக சாப்பிட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பீனட் பட்டர் வந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு வேர்க்கடலை ஹல்வா மாதிரியே வந்து இருந்துச்சு. இவங்க வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து நாட்டு சக்கரை தான் வந்து போடுறாங்க. இந்த சாக்கோ ஸ்ப்ரெட்ல நிறைய பாதாம் தான் சேர்த்துருக்காங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்குது. இது தவிர்த்து பெருசாக எங்கேயுமே கிடைக்காத பருத்திப்பால் மால்ட்டு, கருப்பு உளுந்து மால்ட்டு கூட இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.